எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிதுன்னு சொல்றாருங்க. ரொம்ப அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, ஒருத்தர் ஒரு உதவி செய்யறாரு, ஆனால் அந்த உதவி அவர் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் செய்கிறார் அப்படின்னா அந்த உதவி சும்மா சாதாரண உதவி இல்லைங்க. அவர் சொல்றாரு பாருங்க, கடலை காட்டிலும் பெருசு அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய குழந்தைகளிடத்தில் நாம சொல்லி பழகணும், பிறருக்கு நீங்கள் உதவி செய்து பழகுங்கள். அந்த உதவி செய்து பழகுவதனால் நமக்கு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் பல பல அப்படின்னு சொல்றாரு. கடலை விட பெரியதுன்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், இதை பெரியவர்களும் கடைபிடிக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். திருவள்ளுவரின் வேண்டுகோளும் அதுவாகத்தான் இருந்திருக்கும். பெரியவர்கள் நாம் என்னடா பெரிய உதவி, சின்னதா ஒண்ணு செஞ்சாண்டா அப்படின்னு நம்ம இலக்காரமா பேசாம அந்த செய்த உதவியை நாம் நினைத்து அவர்களுக்காக இறைவனிடத்துல பிரார்த்திப்பதே பெரிய உதவிங்க. நாம என்ன பண்றோம், சின்ன உதவி தானே, இதுக்கெல்லாம் ஒரு டைம் சொல்லணுமா அப்படின்னு நினைக்கிறோம், ஒரு நன்றி சொல்லணுமா அப்படின்னு நினைக்கிறோம். எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் பிறருக்கு நாம் நன்றி சொல்லி பழக வேண்டும். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல நாம சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.